ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி எவ்வளோ பில்லாக கிடைக்குது. இந்த மாதிரி இருந்த இடத்த தான் இங்கே பாருங்கள், இப்படி சுத்தம் பண்ணியிருக்கோம். சுத்தம் பண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி சுத்தம் பண்ணி வெங்காயம் நட்டிருக்கோம் பாருங்கள். வெங்காயம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? இது வெங்காயம் நடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தனால அதனால் லேட் ஆயிடுச்சு எடுக்கிறதுக்கு. வெங்காயம் முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாக இந்த ரெண்டு பாத்தியும் வந்து வெங்காயம் தான் நட்டிருக்கோம் பாருங்க. இது இந்த இடம் ஏன் தென்னை மட்டை போட்டு மூடி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, இதில் வந்து கொத்தமல்லி விதைச்சி விட்டுருக்கோம். விதைச்சி விட்டு லைட்டாக மேலே நிழலுக்காக, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் மேலே மேலால வந்து இது தென்னை மட்டை போட்டு வச்சுருக்கோம் நிழலுக்காக. வந்து அடியில் வந்து கொத்தமல்லி விதைச்சி மேலே போட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, இங்கேயும் வந்து வெங்காயம் தான் நட்டுருக்கோம். தெரியுதுங்களா? வெங்காயம் வந்து இப்போ முளைப்பு வந்துருச்சு. இந்த கரை மாதிரி போட்டு இந்த வெங்காயம் ஒன்று இருக்கும் பாருங்கள். அப்புறங்களா இதுவும் வந்து கொத்தமல்லி தான் விதைச்சிட்ருக்கோம். நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கொத்தமல்லியை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து அந்த பக்கம் இப்போ காமிச்சோம் பார்த்தீங்களா, பில்லாக இருந்தது. அது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காய் செடியெல்லாம் நடுவோம், விதை ஊனுவோம். அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த தோட்டத்து வீட்டில் மரக்குழியில் காமிக்கிறப்ப பில்லாக இருந்திருக்கும். எல்லாம் இப்போ சுத்தம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மரங்களையும் நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அங்கிட்டு பார்த்திங்களா எவ்வளோ பிள்ளை இருக்குன்னு அதெல்லாம் க்ளீன் பண்ணி விதை போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.